ரொம்ப ரீசெண்டாகவும் அம்மா தவறும் போது it was like very sad. Radhika ma'am அழுகுறாங்க, நீங்க அழுகுறீங்க. What you miss so much?
Everything.
என்னுடைய மூச்சு காற்று, என்னுடைய கூடவே இருந்துக்கிட்டு இருக்கிற என்னுடைய தாயாரை நான் இந்த லாக்டவுனில் இழந்துட்டேன். அது என் லைஃப்பில் மறக்கவே முடியாது.
Your voice is very unique மேமோட voice.
Mani sir அப்படிதான் சொல்லி தான் டப்பிங் பேசி தான் ஆகணும். சார் எனக்கு வராது சார், கிண்டல் பண்ணுவார். இந்த மைக் எதிர்க்க வாய்ஸே வராது. திரும்பி சார் இது ஓகே, இந்த சத்தமாக பேசுறேன் அங்கே பேசி நீ அப்படி வர மணி சார்.
ஆனா இப்ப போக போக உங்க பிக்கலான அந்த ஒரு தமிழ் ஸ்லாங் உங்களுக்கு வந்துச்சு. எப்படி வந்துச்சு அது?
எல்லாரும் கூட பேசி பழகி பழகி.
எந்த இயக்குனர் வந்தாலும் நான் படத்துடைய கதையை கேட்க மாட்டேன். எங்கள் டைரக்டர் சொல்லும் பொழுது ரொம்ப கிளியராக சொன்ன ஒரு வார்த்தை, எல்லா அப்பாவும் தன்னுடைய பொண்ணுங்க மேலேயோ பாசமாக தான் இருப்பாங்க, ஆனால் இந்த அப்பா தன் பொண்ணு மேலே நம்பிக்கையை வச்சிருக்கிறார்.
ஃபர்ஸ்ட் சிவாஜி சார் தான் சொன்னாங்க, எம்மா ராதா பொண்ணு, நீ ராதா பொண்ணு, தமிழே வரல, நீ நல்லா தமிழ் படிச்சுட்டு வா அப்படின்னு என்ன.
சார் நீங்க எப்பயுமே ரொம்ப ரியாக்டிவ் தானா சார் யூஸ்வலி?
இல்லை, லிவிங்கிறது எக்ஸாம்பிள் வந்து ரியாக்ஷன் is must. இல்லை, என் பக்கத்தில் இருக்கிற கேமரா வந்து ரியாக்டே பண்ணாது. ஒரு உயிரினத்துக்கு உயிர் இருக்குங்கிறதே action as well as the reaction வச்சு தான் கணிக்க முடியும். I'm having the complete லிவிங்னு வச்சுக்கோங்களேன். இவங்க எப்படி எத்தனை தடவை பேசுகிறாங்களோ அத்தனை தடவை ஃபேன்ஸ் வந்து ஒரு தடவையாவது ஃப்ரெண்ட்ஸ் படத்தை மென்ஷன் பண்ணுவாங்க.
No compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
GT Holidays, South India's number one travel brand.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணம் விவாஹா சென்னை சில்க்ஸ்.
அண்ட் எஸ், வணக்கம் Galatta Tamil viewers. Very happy and glad to be with the team of Lockdown. Yes, வணக்கம் மூவருக்கும். எஸ் சார், வணக்கம் சார்.
வணக்கம்.
மணிரத்னம் சார் ஒரு விஷயம் சொல்லுவார், ஒரு காஸ்டிங் கரெக்டாக ஒரு படத்துக்கு பண்ணிட்டாவே அதுவே ஒரு பாதி வேலை பண்ண மாதிரி. எனக்கு தெரிஞ்ச லாக்டவுன் படத்தோட காஸ்டிங் பார்க்கும்போது அந்த விஷயம் தான் ஞாபகம் வந்துச்சு. Like very ace actors like Charlie sir and Nirosha ma'am, Anupama, நிறைய பேர் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. லாக்டவுன் நிறைய பேருக்கு சொல்லும் போது ரொம்ப கஷ்டமான நினைவுகள். சில பேருக்கு அந்த பிரிந்த உறவுகளை சேர்த்து வச்சதும் இந்த லாக்டவுன் தான். சார்லி சாரோட மறக்க முடியாத லாக்டவுன்னா என்ன?
என்னுடைய மூச்சு காற்று, என்னுடைய கூடவே இருந்துக்கிட்டு இருக்கிற என்னுடைய தாயாரை நான் இந்த லாக்டவுனில் இழந்துட்டேன். அது என் லைஃப்பில் மறக்கவே முடியாது. அதனால அது ஒவ்வொரு நொடியும் லாக்டவுன் வந்து எனக்கு வேறு விதமான இது கொடுக்கும். எனக்கு டைரக்டர் சார் வந்து இந்த டைட்டிலில் நாங்கள் ஒரு ஃபில்ம் பண்ண போகிறோம் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் எப்பொழுதும் போல் படத்துடைய கதையை கேட்க மாட்டேன். எந்த இயக்குனர் வந்தாலும் நான் படத்துடைய கதையை கேட்க மாட்டேன். சார் என்னுடைய ரோல் சொல்லுங்கள், உங்களுக்கு தெரியும் என்னை எப்படி அக்காமடேட் பண்ணணுங்கிறது அப்படின்னு. There is no space இல்லையே ஜி எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை இல்லை, இது சிக்னிஃபிகண்ட்டான ரோல். நாங்கள் உள்ளபடியே அது ஒரு குடும்பத்தில் ஒரு அப்பாவுக்குரிய ஒரு பிரமாதமான ஒரு வேஷம். எல்லா அப்பாவும் பொண்ணு மேலே பாசமாக இருப்பாங்க. உலகம் முழுவதும் அப்படித்தான். எங்கள் டைரக்டர் சொல்லும் பொழுதே ரொம்ப கிளியராக சொன்ன ஒரு வார்த்தை, எல்லா அப்பாவும் தன்னுடைய பொண்ணுங்க மேலேயோ குழந்தைங்க மேலே பாசமாக தான் இருப்பாங்க, ஆனால் இந்த அப்பா தன் பொண்ணு மேலே நம்பிக்கையை வச்சிருக்கிறார் அப்படின்னாங்க.
ம் எஸ்.
ஐ செட் டெஃபினட்டாக நான் பண்ணுறேன் ஜி அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்டட் this assignment. பிரமாதமாக வந்திருக்கு இந்த படம்.
அண்ட் நிரோஷா மேம், இப்போ சார்லி சார் சொன்ன மாதிரி எல்லாருக்குமே இந்த லாக்டவுன் நினைவுகள் பயங்கரமா இருக்கும். நான் ரீசெண்டாக உங்களோட Instagram பேஜ் அது பார்த்துட்டு இருந்தேன். பார்க்கும்போது நீங்க வந்து நிறைய ஏஐ சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் கூட லைக் இதை ஜாலியாக பண்ணுவாங்கல்ல, நீங்க ராம்கி சார் இருக்க மாதிரி ஒரு வீடியோ அண்ட் அம்மா பத்தின வீடியோ, இதில் நிறைய விஷயங்கள் ஏஐ மூலமா பண்ணியிருந்தேன். It was like very speed. பார்க்கும்போதே அவ்வளோ அழகா இருந்துச்சு. இப்போ சார் வந்து அந்த லாக்டவுன் டைம்ல சொல்லியிருந்தாரு அம்மா இருந்தாங்க. ரொம்ப ரீசெண்டாகவும் அம்மா தவறும் போது it was like very sad. ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் ராதிகா மேம் அழுகுறாங்க, நீங்க அழுகுறீங்க. அது பார்க்கும்போது எப்படி லைக் ரொம்ப ஸ்ட்ராங்கான லேடிஸ் அந்த ஒரு இதுன்னா அம்மானா அம்மா தான் எல்லாருக்குமே. அண்ட் குறிப்பா இப்போ அம்மா பத்தி சொல்லும் போது எல்லாருக்குமே அந்த ஒரு ஒரு ரீவேம்ப்னு இருக்கும்ல. It's not about okay இழந்துட்டாங்கன்றதை தாண்டி அந்த நினைவுகள் தான் எப்பவுமே நம்மள இன்னும் அழகாக்கும். What you miss so much அம்மார்?
Everything. அவங்க இல்லாமல் நம்ம இல்லாதது தான் உண்மை. Because she's iron lady. Charlie சாருக்கு எங்கள் மம்மி தெரிஞ்சிருக்கும், மம்மி மீட் பண்ணியிருப்பாங்க. எஸ், இண்டஸ்ட்ரி தெரியாத ஆட்கே இருக்காது எங்கள் மம்மி.
இவ்வளோ எல்லாருமே வந்திருந்தாங்க.
எவ்ரிபடி நோஸ். அவங்கனால நிறைய பேர் இன்னைக்கு ஹீரோஸ் ஆயிருக்காங்க, டிரெக்டர்ஸ் ஆயிருக்காங்க, ப்ரொடியூசர்ஸ் ஆயிருக்காங்க. நிறைய நல்லது எங்கள் அம்மா இண்டஸ்ட்ரியிலே பார்த்து நிறைய செஞ்சுருக்காங்க. அண்ட் எங்களுக்கு ஃபாதர் ஃபிகர் ஒன்றுன்னு சொல்லுவாங்க, அப்பா இஸ் எம்ஆர்ஆதான்றது டேக் தவிர, but everything is my mother. எங்கள் mother played a very vital role for எங்கள் எல்லாருக்குமே. அவங்க இல்லைன்னா நான் இங்கெல்லாம் இல்லை. இப்போ வரைக்கும் என் கடைசி ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட பாண்டியன் ஸ்டோர் இப்போ டெலிட்ராமா நான் பண்ணுறேன், அதுக்கு கூட பார்த்து கரெக்ஷன் சொல்லுவாங்க. ஓ எஸ் எஸ், எல்லாமே பார்ப்பேன்.
பாப்பாங்களா அவங்க?
பட் என்னோடத பார்க்குறதோட எங்கள் அக்கா ஒரு படத்தை போட்டிங்கன்னா அது ஒரு 100வது தடவை பார்த்துருப்பாங்க, 101 தடவை பார்ப்பாங்க. ஆனாலும் அந்த மாதிரி இப்போ வரைக்கும் my costumes, my way of dressing, my hair, அதே அப்படி தலை சீவு நல்லா அப்படி சீவாது, மொதல் சீவுன்னு அது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ப்ளவுஸ் போடு, குண்டா தெரிய மாட்டேன், இந்த மாதிரி புடவை கட்டு. இன்ன வரைக்கும் எங்களை பார்த்து பார்த்து like she was there like big shoulder to me.
Okay, like she was the biggest support also. அவங்க ரொம்ப வே ஹெட்ல பீட்.
ஆமாம், வே ஹெட் திங்கிங் வைஸ் கூட வே வே ஹெட். அதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது. ஒரு அயன் லேடி, அதான் சொல்ல, ஒரு உமன் லிப் மாதிரி அவங்க அந்த கெத்து அவங்க.
இப்போ நீங்களாம் இவ்வளோ போல்டா இருக்கீங்கன்னா அதுக்கு காரணம் ஆப்வியஸ்லி அம்மா தான். ஓகே சார், இப்போ இதுல அனுபமாவோட தந்தையா நீங்க பண்ணியிருக்கீங்க. ஸோ அப்படி பண்ணும்போது எல்லாருக்குமே இருக்கும்ல, அவங்களுடைய ஒரு மகளையோ ஒரு கேரக்டரா பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா ஞாபகம் வரும் அவங்களுடைய டாட்டரோ சன் ஹூவர். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு நிறைய படங்களை நீங்க அதை கனெக்ட் பண்ணுவீங்களா? ஏன்னா கடைசியா பார்க்கும்போது சார்லி சார் வந்து இந்த ஒரு காமெடியன் டேக்ல இருந்தே நாங்க ரிமூவ் பண்ணணும். You are like ஒரு best character artist, you are doing it well. Wait மாநகரமா இருக்கட்டும், எறும்பா இருக்கட்டும், எறும்புலலாம் அவ்வளோ அழகா இருந்துச்சு உங்களுடைய கேரக்டர். நீங்க ஒரு அரிசியை பத்தி ஒரு டைலாக் பேசியிருப்பீங்க, அது வந்து அவ்வளோ வைரல் இப்ப இருக்க கால மக்களுக்கு கூட. ஸோ அப்படி பண்ணும்போது how you enjoy? ஏன்னா நீங்க சின்ன குழந்தைக்கும் அப்பாவும் நடிக்கிறீங்க, இவ்வளோ பெரிய பொண்ணுக்கும் அப்பாவும் நடிக்கிறீங்க. So how do you connect with your children sir?
Sir, அப்பாங்கிறது ஒரு கேரக்டர் தான்.
ம்
ஆனால் It differs from the film maker.
Exact.
இந்த டைரக்டர் எனக்கு அப்பா கொடுக்கும் பொழுது இந்த அப்பா இப்படிப்பட்ட அப்பா.
ம்
இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு ஃபில்ம் பண்ணேன் நான், ஃபாதர் என் சன்னு நானும் ரெண்டு பேரும் ஒன்றா தம் அடிப்போம், காலேஜ் ப்ரொஃபஸர் நான். அது ஹைலி சொஃபிஸ்டிகேட்டடாக இருக்கும், ஜோவியலாக இருப்போம், ஃபிலசாபிக்கலான ஒரு அப்பா.
ம் ம் ம்
ஸோ இப்படி அப்பான்னு பேர் ஒன்றா இருக்கலாமே தவிர எமோஷன்ஸ் அண்டு ஈடுபாடு அது எல்லாமே ஒவ்வொருத்தருக்கும் மாறி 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 வரும். அந்த மாறி மாறி வர்றது தான் சார் சினிமாவில் எங்களை மாறாமல் பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கு.
ஓகே. இதுல எந்த அப்பா வந்து உங்களுக்கு ரொம்ப நெருக்கம்?
You won't believe, நான் வந்து அப்பா நெருக்கம், அப்புறம் அந்த ஃப்ரெண்டு கேரக்டர் வந்து எனக்கு நெருக்கம், அந்த ரிக்ஷா மேன் ரோல் வந்து எனக்கு ரொம்ப நெருக்கம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
okay.
நான் செய்யக்கூடிய எல்லா வேஷமும் எனக்கு ஒரு வேஷம் பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேஷத்தை நான் பிடித்து தான் செய்வேன்.
சரி. பிடிக்கலனாலும்.
ஒரு கேரக்டர் எனக்கு பிடிக்கலைனாலும் எனக்கு கொடுக்கப்படும் பொழுது அதை ஃபுல்லாக இன்வால்மெண்ட் எடுத்து பிடித்து தான் பண்ணுவேன்.
பட் பிடிக்கலன்னா அது எப்படி நீங்க அக்செப்ட் பண்ணிப்பீங்களா சூழலால?
சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா சார், நமக்கு அவுட்புட் எப்படி வருதுங்கிறது கணிக்க முடியாது. அதை கணிக்கக்கூடிய ஒரே ஒரு நபர் ஃபிலிம் டைரக்டர்.
ம் ம் ம்
அத்தனை கிரெடிட்டும் அவருக்கு தான் போய் சேரும். இது எப்படி வெளியே கொண்டு வர போகிறோம் அப்படிங்கிறது சார், ஒரு படத்தில் சில சமயங்களில் தெரியவே தெரியாது.
okay okay.
நம்ம இப்படிலாம் பண்ணுறோம், இப்படி வரப்போகுதா அப்படிங்கிறதெல்லாம் கணிக்க முடியாது.
ம் ம்
ஃபில்ம் பார்க்கும் பொழுது that is the reason Charlie I was using in such a way அப்படின்னு சொல்லி சொல்லுவார் அந்த டைரக்டர். ஸோ அதனால ஐ யூஸ் டு have ரெண்டு பேர் கூட எனக்கு ரொம்ப இன்வால்மெண்ட் இருக்கும்.
okay okay.
ஒன்று என்னுடைய ஃபில்ம் மேக்கர், இன்னொன்று என்னுடைய ரோல். இந்த ரெண்டு கூடயும் ரொம்ப ஈடுபாடு உண்டு.
Right, neatly put. And mister Jeeva, நீங்க சொல்லுங்க. இப்ப நீங்க ரெண்டு ஏஸ் ஆக்டர்ஸ்க்கு நடுவில் உட்காந்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு காரணம் இருந்திருக்கும்ல இவங்களை சூஸ் பண்றதுக்கு, சாரை சூஸ் பண்றதுக்கு. What is the best movie of Charlie சார்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? What is the best movie of Nirosha ma'am பண்ணதுல எனக்கு ரொம்ப பிடிக்கும்னா என்ன சொல்லுவீங்க?
நிரோஷன் நிறைய படம் பார்த்துருக்கேன். தமிழ் சார் சோறு அக்னி நட்சத்திரம் அதான் மறக்க முடியுமா?
சூரசம்ஹார், அக்னி நட்சத்திரம்.
சின்ன வயசுல ஃபேனு.
ஓகே. ம்
இந்த கதை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு அந்த கேரக்டர் அப்பான்னா சார் தான், அதுக்கப்புறமா மேடம்.
ம் ஸோ ரைட்டிங்லேயே இவங்க நேம் தான் இருந்துச்சு உங்களுக்கு.
இவங்க ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு. ஆமாம், ஃபஸ்ட்டு அந்த தாட்டு அவங்க தான். அதுக்கப்புறமா தான் ஆர்டிஸ்ட் எல்லாருமே உள்ளே வராங்க.
ஓ நைஸ்.
ரொம்ப கோஆப்ரேட். நான் ஃபஸ்ட்டு படம் நான் எங்கேயும் ஒர்க் பண்ணல, எனக்கு அவ்வளோ சப்போர்ட்.
ம்
ரெண்டு பேரும் பெரிய பேக் போன்.
ம் சார், நீங்க எப்பயுமே ரொம்ப ரியாக்டிவ் தானா சார்? யூஸ்வலி லைக் உங்களுடைய ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் சொல்றேன், you been reacting. நீங்க நிறைய விஷயங்கள்.
இல்லை, லிவிங்கிறது எக்ஸாம்பிள் வந்து ரியாக்ஷன் is a must.
ஓகே.
இல்லை, என் பக்கத்தில் இருக்கிற கேமரா வந்து ரியாக்டே பண்ணாது.
ம் ம் ம்
ஏன்னா அது ஜீவன் கிடையாது. இல்லை, ஒரு உயிரினத்துக்கு உயிர் இருக்குங்கிறதே Action as well as the reaction வச்சு தான் கணிக்க முடியும்.
ம் ம்
I'm having the complete லிவிங்னு வச்சுக்கோங்களேன்.
Yeah, right, exactly. Because ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ ஃப்ரெண்ட்ஸ் படம் ரீ ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அதை இத்தனை நாளமா நம்ம சின்னதா ஃபோன்லயோ டிவிலயோ பார்த்துட்டு இப்போ அவ்வளோ பெரிய ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது அது எல்லாருமே கவனிக்கக்கூடிய அந்த சூழல் ஏற்படும்ல. இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு அதில் நிறைய இடத்துல டைலாக் இருக்காது, பட் ஸ்டில் கீப் ரியாக்டிங். இவங்கள பார்ப்பீங்க, அவங்கள பார்ப்பீங்க, உங்களோட ஃபேஸ் எக்ஸ்பிரஷன்ஸே அவ்வளோ சிரிப்பை உண்டாக்குது. ஏன்னா அது ஒரு மாதிரி டோட்டலாக மனநிலை சரியில்லாதவரும் இல்லை, ஒரு மறந்துருப்பாரு. அது ரொம்ப ஒரு யூனிக்கான ஒரு role. You carried it like செம்மையா இருந்துச்சு. உங்களுக்கு யாருன்னா சொன்னாங்களா திரும்ப ரீலீஸ் ஆகும்போது அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்களா ரீல்ஸ் அதெல்லாம்?
சார், எனக்கு ஒரு நாளைக்கு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க, அப்புறம் ரிலேட்டிவ்ஸ், அப்புறம் என்னுடைய கொலீக்ஸு, இவங்க எப்படி எத்தனை தடவை பேசுகிறாங்களோ அத்தனை தடவை ஃபேன்ஸ் வந்து ஒரு தடவையாவது ஃப்ரெண்ட்ஸ் படத்தை மென்ஷன் பண்ணுவாங்க.
ம். ஓகே.
நிறைய ஃபோன் கால்ஸ் வரும், லேட்டஸ்ட்டு மாஸ்க் இப்படி வந்தது சார், இந்த படம் இப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. எனக்கு உள்ளுக்குள்ளே ஒரு சின்ன ஆசை சார், லாக்டவுனுங்கிற படம் ஒரு பெரிய கேன்வாஸில் எடுக்கப்பட்ட படம் அல்ல, ஆனால் நிச்சயமாக உலக சினிமாவே ஒரு அதிர வைக்கக்கூடிய ஒரு சினிமா. இந்த படத்தில் எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு நான் தான் டைரக்டருக்கு thank பண்ணுறேன்.
நிரோஷா மேம், நீங்க சொல்லுங்க. இப்ப எப்படி எப்பயோ ரிலீஸ் ஆன படம் இப்போ வரைக்கும் ஒரு பேர் கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கும் அப்படிதான் நிறைய முன்னாடி ரிலீஸ் ஆன படங்கள் இப்போ வரைக்கும் பேர் கொடுத்துட்டே இருக்கு. வீட்டு நீங்க சின்ன திரையில போனாலும் சின்ன பாப்பா பெரிய பாப்பா இருக்கட்டும், இப்ப பாண்டியன் சார் இது எவ்வளவு இன்னும் நெருக்கமாக, ஏன்னா நடுவில் ஒரு பெரிய கேப் இருந்துச்சுல்ல. இப்ப எப்படி திரும்ப எல்லாரோட வீட்டுக்குள்ளேயே நீங்க போயிட்டீங்க பாண்டியன் ஸ்டோர்ஸ் மூலமா. இப்ப எப்படி மக்கள் ட்ரீட் பண்றாங்க உங்களை திரும்ப அது ஒரு ரீவேம்பா?
எல்லாருமே ஃபர்ஸ்ட் நடுவில் வந்து சின்ன பாப்பான்னு ஃப்ரீஸ் ஆயிருந்தாங்க இந்த காமெடின்னு.
ஆமா.
பாண்டியன் ஸ்டோரில் வந்து அதை நான் வேற மாதிரி பிரேக் பண்ணி வேற வெர்ஷன் ஆஃப் நிரோஷா காட்டினதுனால நிரோஷா பேரை மறந்து கோமதின்னு ஸ்டக் ஆயிட்டாங்க.
ஐயோ அப்படியா?
ஒரு இடம்லாம் கோமதி தான் கூப்பிட்றாங்க, நிரோஷன்ற பேரே மறந்துட்டாங்க. நான் இப்போ ஸ்ரீலங்கா போயிருந்த போல எங்கள் அண்ணன் கூட அவனுக்கு தெரியல நான் சீரியல் பண்ணுறேன்.
சரி
எங்கள் அண்ணன் வந்து ஏதோ ஒரு ஸ்டோர்ஸில் நடிக்கிறியாமே, ஏதோ ஒரு ஸ்டோரில் நடிக்கிற, எல்லாரும் உன்னை வந்து கேட்குறாங்க, சிஸ்டர் வர்றாங்களா அந்த ஸ்டோரில், பாண்டியன் ஸ்டோர் பாண்டியனை மறந்துட்டாரு, ஸ்டோர் ஸ்டோர்னு சம் கோமதி they calling you அப்படின்னு.
சரி.
சரி சரி. ஸோ that is version வேறு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நாள் கழிச்சு சினிமாவில் it's huge gap அப்படி பார்த்தீங்கன்னா நான் வந்தது வரப்போது எஸ் நான் படங்கள் பண்ணேன், ஒன்று ரெண்டு பண்ணேன்.
யா.
யூஷுவல் மதர், இப்போ ரஜினி சார் கூட அவருக்கு ஜோடியாக நீட்டாக ப்ரெசன்டபிள்.
ம். லால் சலாம் பண்ணீங்க. ஆமா.
ரொம்ப நாள் கழிச்சு எனக்கு ஒரு ஐடென்டிட்டி கொடுக்குற மாதிரி இந்த ஒரு படம் பாட மாட்டேங்குச்சு. நான் ரொம்ப நாள் வெயிட்டிங், இந்த படம் எப்படா ரிலீஸ் ஆகும், எப்படா ரிலீஸ் ஆகும், எப்படா ரிலீஸ் ஆகும்னு.
ம். ஓகே.
யூஸ்வலி பெரிய படங்களுக்கு எதிர்பார்ப்போம்ல, பட் இந்த படம் எனக்கு ஒரு வேற படமா இருக்கும். Because நிரோஷாக்கு பெர்ஃபார்மன்ஸ்க்கு கிடைச்ச ஸ்கோப்பு, அதே மாதிரி இன்னைக்கு என்ன நடக்குது அந்த ஜனங்கள் மீடியாக்கர் மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்குள்ள ஒரு கேரக்டரா வாழ கிடைச்சது எனக்கு, அந்த கேரக்டரா வாழ கிடைச்சது. So this will give me big break, ஒரு நம்பிக்கையில waiting for the movie. Actually நீங்க பார்த்த நிரோஷா வேறையா இருக்கும், நீங்க பார்த்த சின்ன பாப்பா வேறையா இருக்கும், இப்ப பாக்குற கோமதியோட இது வேறையா இருக்கும்.
சரி, இப்போ எனக்கு ஒரு டவுட் Correct me if I'm wrong. நீங்க சின்ன பாப்பா பெரிய பாப்பா இது எல்லாமே நீங்க தான் டப் பண்ணுவீங்களா?
ஆமாம்.
So how your voice is very unique மேமோட voice it's like.
என் மொத படம் மணி சார் அப்படிதான் சொல்லி தான் டப்பிங் பேசி தான் ஆகணும். சார் எனக்கு வராது சார், அவர் கிண்டல் பண்ணுவார். இந்த மைக் எதிர்க்க வாய்ஸே வராது. திரும்பி சார் இது ஓகேயா, இந்த சத்தமாக பேசுறதில்ல அங்கே பேசி நீ அப்படி வர மணி சார் ஓகே சார் அப்படின்னு. எனக்கு பிகினிங் வந்து 1 or 2 films நான் டப் பண்ணேன். அப்புறம் நிறைய படங்கள் எங்கள் அக்கா தான் எனக்கு டப்பிங் பண்ணாங்க.
ஓகே, ஏதாச்சும் ஒரு படம் சொல்லுங்க.
பறவைகள் பலவிதம் அண்ட் காவலுக்கு கெட்டிக்காரன், எல்லாமே அக்கா தான்
ஓ ஓகே, அதெல்லாம் அவங்க
ராதிகா
பண்ணாங்க. அக்கா தான் ஃபுல்லாகவே பண்ணாங்க எனக்கு.
செம்மல, fantastic. But you have very unique voice ma'am. அதுதான், ஏன்னா உங்களால காமெடியும் பண்ண முடியும். நீங்க அந்த டைம்ல மேபி ரொம்ப ஸ்டார்டிங்ல இந்த கமெண்ட் ஓவர் இங்கிலீஷ்லாம் உங்களுக்கு அதிகமா இருந்துச்சுல.
ஆமாம்,
ஆனா இப்ப போக போக உங்களோட ஸ்லாங் ரொம்ப டிப்பிக்கலான அந்த ஒரு தமிழ் ஸ்லாங் உங்களுக்கு வந்துச்சு. எப்படி வந்துச்சு அது? எப்படி ஒட்டிச்சு?
எல்லாரும் கூட பேசி பழகி பழகி ஃபஸ்ட்டு சிவாஜி சார் தான் சொன்னாங்க, எம்மா ராதா பொண்ணு, நீ ராதா பொண்ணு, தமிழே வரல, நீ நல்லா தமிழ் படிச்சுட்டு வா அப்படின்னு என்ன. ஓகேப்பா ஓகேப்பா அப்படின்னு.
Okay okay, right.
First day எனக்கு அது சொன்னதான், ஏன் ராதா பொண்ணுன்ற தமிழ் வரல, அவளுக்கு தமிழ் சொல்லிக் கொடுங்கப்பா அப்படின்னு என்ன.
Okay, nice nice. And சொல்லுவாங்களா சார், என்ன ஒரு படமா இருந்தாலும் அந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் வெற்றி, இப்போ எவ்வளோ கலெக்ஷன், இது எல்லாத்தையும் தாண்டி எவ்வளோ ஒரு பாராட்டு பெறுது மக்களோட மனசுல எப்படி நினைச்சு, அதுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு நான் கேள்விப்பட்டது. இந்த படத்தோட லைக் ஒன் ஆஃப் the கோவால ஒரு ஷோ நீங்க ப்ரீமியர் பண்ணீங்கன்னு முடிஞ்ச உடனே எல்லாருமே எழுந்து நின்று ஒரு அப்ளாஸ் பண்ணாங்க. அது அவ்வளோ சீக்கிரம் கிடைச்சிடாது ரொம்ப. ஏன்னா நிறைய படங்கள் தொடர்ந்து பார்ப்பாங்க, டயர்டா இருப்பாங்க, they easily cross over movies. But அப்படி நடக்கும்போது ஒரு படம் முடிஞ்சு எல்லாருமே கை தட்டுறாங்கன்னா அது ரொம்ப பெரிய விஷயம். அதுவும் அந்த மாதிரி ஒரு ப்ரீமியர்ல. ஸோ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அந்த ஒரு மூமெண்ட், டெபியூ மூவிக்கு இப்படி ஒரு வரவேற்பு?
ஓப்பனாக சொல்லணும்னா போகும்போது பிச்சைக்கார மாதிரி போனோம்,
இன்னும் ஷாக்ல இருந்து வெளியே வரல.
ஆ
வரும்போது ராஜா மாதிரி வந்தோம். ஃபுல் கிளாப்ஸ், பயங்கர அப்ரிஷியேட். நான் நினைக்கல இப்படியெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு டோட்டலாக சேஞ்ச் ஆகிடுச்சு.
ம் ம் ம்
1% அப்படியே 100% சேஞ்ச் ஆகிடுச்சு.
ஆ
என்னோட லைஃப்பும் மாறிடுச்சு அங்கே போனதுக்கப்புறமா. கோவா ஃபெஸ்டிவலில் டோட்டலாக எல்லாமே டோட்டலாக சேஞ்ச் ஆகிடுச்சு.
அதுக்கு ஆனந்த கண்ணீர்லாம் வந்துச்சா? ஆனந்த கண்ணீர்லாம்
கண்டிப்பாக வரும்ல.
என்ன சொன்னாங்க அந்த மறக்க முடியாத வார்த்தைகள் சொல்லுவாங்க?
எப்படி தாட் வந்தது இது, எப்படி லாக்டவுனில் ஷூட் பண்ணீங்க, இந்த மாதிரி சொல்லி தான் கேட்டுட்டு இருந்தாங்க.
Okay okay
ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. கிளைமேக்ஸ் போது ரொம்ப பயமாக இருந்தது, என்ன நடக்க போகுதோ அப்படின்னு சொல்லிட்டு. மோஸ்ட்லி ஃபெஸ்டிவல் படங்கள்லாம் ஒருத்தர் எழுந்துச்சு போயிட்டாங்கன்னா ஒரு 10 பேர் 20 பேர் எழுந்துச்சு போயிடுவாங்க.
ஓகே,
நான் பார்த்துட்டே இருந்தேன், ஒருத்தர் எழுந்துச்சு பண்ணார், ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒருத்தர் எழுந்தார். என்னடா ஒருத்தர் எழுந்துக்கிறானே அப்படின்னு பார்த்துட்டே இருந்தேன். 1 ஹவர் ஒருத்தர் எழுந்துச்சு பண்ணார், வேறு யாரும் எழுந்திரிக்க இல்லை. அதுக்கப்புறம் 45 மினிட்ஸ் இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு ஒருத்தர் எழுந்துச்சு பண்ணார். ஜர்க் படம் நல்லா இருக்கா எனக்கு தெரியல, அவங்களுக்கு பிடிக்கிறதுல எனக்கு தெரியல. ஏஞ்சி போகிறது அந்த பயம்தான் எனக்கு இருந்தது. எங்கே ஏஞ்சிட்டோன்னா இன்சல்ட்டாக இருக்குமேடா அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ் முடிகிற வரைக்கும் யாரும் ஏஞ்சிக்கவே இல்லை.
nice nice nice.
Climax முடிஞ்சோன்னே எனக்கு ஃபுல் கிளாப்ஸ். கலா மாஸ்டர் வந்திருந்தாங்க.
கலா மாஸ்டர் தான் பெரிய சப்போர்ட். அவங்க வந்ததுனால ஒரு 1000 யானை பலம் வந்துடுச்சு. அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட் அவங்க படம் பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
எக்ஸலண்ட். ஏன்னா இப்போ படத்தோட பேனர் இப்போ இருக்கிற நாங்கள் ட்ரெய்லர் பார்க்கல, அதனால அது என்னன்னா படத்தோட இந்த பேனர்ஸ் அண்ட் போஸ்டர்ஸ்லாம் பார்க்கும்போது நிறைய ஒரு தனிமை, அந்த தனிமையான ஒரு விஷயங்கள் அதை பத்தி இருக்குமோன்ற ஒரு பொண்ணு தனியா என்னென்ன விஷயங்கள் ஹேண்டில் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்றதை சொசைட்டி பயங்கரமா சொல்லுவாங்க. ஒரு ரோட்ல ஒரு பொண்ணு இருந்தா அதுக்கு அவங்களுக்கு வந்து பசங்க தான் ஃபர்ஸ்ட் வந்து ஹெல்ப் பண்ணணும். என்ன காரணம், அவங்க வீக்கர் செக்ஸ், நம்ம தான். அது வந்து ஒரு டிப்பிக்கலா ஒரு சொல்லப்படாத ஒரு ரூலா நிறைய விஷயங்கள் வருது. படங்கள்ல கூட ஒரு ஹீரோயினுக்கு ஆபத்துனா யார் வரனா ஹீரோ வந்து தான் காப்பாற்றணும், ஹீரோயினை கட்டி போட்டா ரவுடிங்கிட்ட இருந்து ஹீரோ தான் வந்து காப்பாற்றணும். ஸோ இதுல பார்க்கும்போது நாங்க எதை உணரலாம், இதை அவங்களோட அந்த சாலிட்யூட் டைமா, இல்லைன்னா அந்த how to overcome the depression. ஏன்னா இப்பெல்லாம் வாயை திறந்தாவே எல்லாருமே ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், இதை தாண்டி பேசவே மாட்டாங்க சார் யங்ஸ்டர்ஸ். ஸோ நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க உங்க பொண்ணுக்கு?
என்னுடைய பொண்ணுக்கு மட்டும் இல்லை, எல்லா பொண்ணுங்களுக்குமே சொல்கிறது வந்து, பெண் வந்து வலிமை இல்லாத ஒரு இனம் கிடையாது. அவங்க வலிமை தான், அவங்க தான் அதிகமாக வலிமை மிக்கவர்கள். எப்போ அவங்க உயர்த்தி காட்டப்படுவாங்கன்னா, அவங்களுடைய வலிமையை அடுத்தவர்கள் உணர்கின்ற பொழுது, உணரச் செய்கின்ற பொழுது, உணர்கின்ற மாதிரி நடக்கின்ற பொழுது பெண்ணுடைய வலிமை உணரப்படும்.
அண்ட் நீங்களாம் ஒரு living example for how bold, என்ன மாதிரி ப்ரொஃபஷனலாகவும் சரி ஃபேமிலியாகவும் சரி ஒரு பெண்கள் போல்டாக கேரி பண்ணணும்னு சொல்லிட்டு. நீங்க எப்போவாச்சும் இந்த மாதிரி எல்லாருக்குமே சொல்லுவாங்கல்ல, ரொம்ப டயர்டா இருக்கு, அந்த ஒரு சாலிட்யூட் டைம் தேவை, ஒரு தனிமை தேவை, அது நிறைய விஷயங்களை யோசிக்க வைக்கும், நம்ம யாருன்னு ரியலைஸ் பண்ண வைக்கும், நம்ம என்ன வேலை பண்ணிட்டு இருக்கோம், நம்ம போற பாதை கரெக்டாக தான் நிறைய விஷயங்களை உணர வைக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி சாலிட்யூட் டைம் இருந்துச்சா? What was your realisation time?
அந்த ஆக்சுவலி எனக்கு கேப் ஏற்படுதுன்னு சொல்ல முடியாது. அந்த கேப் எடுத்தது நான் தான், தப்பு செஞ்சது நான் தாங்க.
Okay.
பெரிய கேப் நான் எடுத்தேன். நல்லா பீக்கில் வரப்போகும்போது ஒரு கேப் எடுத்துகிட்டு போனது என்னோட தப்பு தான். பட் எனக்கு I love this profession. உண்மையாக சொல்ல போனால் what ever said எனக்கு ரொம்ப பிடிக்கும். And God was kind enough to bring me back in. Actually நான் பெரிய கேப், ஒரு 2-3 இயர்ஸ் கேப் விழுந்துச்சு, நான் நடிக்கவே இல்லை. ஸோ அப்புறம்
எப்படி இருக்கும் அந்த டைம்ல? எல்லாம் சொல்லுவாங்களா ஆடிய காலம் இது ஒண்ணு அமைதியா இருக்காதுன்னு அழு, அந்த மாதிரி தானா?
அந்த மாதிரி இல்லை, it went with the flow தான். பட் because எங்கள் எல்லாரும் என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, நான் கல்யாணம் ஆகி செட்டில் ஆகிறாங்க, மூவ் ஆன் ஆகிறாங்க, ஸோ அவங்க வரமாட்டாங்க.
ஓ ஆமா,
ஸோ அந்த ஃப்ளோவில் போயிட்டு நிறைய பேர் என்னை எதிர்பார்த்தாங்க. பட் கம்பேக்ன்றது வந்து ஐடியா இல்லாமல் இருந்தது. பட் சின்ன பாப்பா had brought the comeback for me, because எங்கள் ஓன் ப்ரொடக்ஷன்னால why not அப்படின்னு சொல்லி வந்தது.
exactly.
எங்கள் வீட்டில் ஆமாம் பண்ண, நம்ம ப்ரொடக்ஷன் தானே பண்ண, இதெல்லாம் தப்பு இருக்குது அப்படியே தான்.
ஓகே ஓகே. நான் லக்கி பாஸ்கருக்காக ராம்கி சார் இன்டர்வியூ பண்ணும்போது கேட்டேன், சார் எப்படி சார் நீங்க இவ்வளோ யங்கா இருக்கீங்க, அப்படி உங்க ஹேர் ஸ்டைல் கூட பயங்கரமா இருக்கு, ஏதாச்சும் டிப்ஸ் சார் சொல்லுங்கன்னு சொல்ல, நீங்க ஹாப்பியா இருந்தாவே போதும் பாருன்னு. ஸோ ஹாப்பியா இருந்தா கரெக்டான ஒரு ஒய்ஃப் அமைஞ்சாலும் எல்லாருக்கும் அதுவே ஒரு பெரிய ஒரு ஹாப்பினஸ் தானே. ஸோ உங்களோட பாண்ட் பார்க்கும்போது அவ்வளோ அழகா இருக்கும். ரீசெண்டாக நீங்க பர்த்டே இதுவெல்லாம் விஷ் பண்ணிட்டு இருந்தீங்க, அதை பார்க்கும்போது it was like so sweet. So என்னதான் வெளியில டென்ஷன் உள்ள ப்ரொஃபஷனல் வீட்டில் நீங்க அதை எடுத்துட்டே போக மாட்டீங்களா? உங்களுக்குள்ள இருக்க அந்த ஒரு பாண்ட், ஏன்னா வெளியில என்னென்னவோ சொல்லுவாங்க, so you don't carry it over.
அதெல்லாம் கண்டுக்கிறதே இல்லை. ரெண்டு பேரும் ஒரே ப்ரொஃபஷனல் வேறு இருக்கோம். ஸோ அது
ஆனா ஆச்சரியங்க, இவ்வளோ வருஷமா உங்களை பத்தி ஒரு நியூஸ் வந்துகிட்டே இருக்கும் எப்பயுமே.
அவ்வளவுதான் சார். நீங்க எப்படி பாக்குறீங்கன்னா, சார்லி சார் அதிகமா இன்டர்வியூஸ்ல பார்க்க முடியாது. If you want see Charlie sir, அதிகமா படங்கள்ல தான் பார்க்க முடியும். ஆல்சோ நீங்க உங்களோட அந்த படிப்பை பத்தி தெரிஞ்சுக்கும் போது அது இன்னும் ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இங்க வந்து ஒரு பார்வை இருக்கும், சினிமாக்காரங்களா இவங்களுக்கு என்ன ஜென்ரலான விஷயங்கள் தெரியும், they know about cinema, but you are like ஒரு பிஜி கிராஜுவேட் அந்த காலத்திலேயே போது அது அவ்வளோ செம்மையான விஷயம். ஸோ நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இப்ப இருக்க காலகட்டத்துல பசங்க எப்படி சொல்றாங்கன்னா, படிச்சு நான் சம்பாதிக்கணுமா, எனக்கு யூடியூப்ல வேலை பார்த்தா சம்பாதிப்பேன், நான் ரீல்ஸ் போடுவேன், நான் ஒரு இன்ஃப்ளூயன்சர் ஆவேன், எல்லா வகையிலும் பணம் மட்டும்தானே அதை நோக்கி போகுது. பணம் அவ்வளோ முக்கியமா?
உங்கள் கேள்வி என்ன, பணம் முக்கியமானு கேட்குறீங்களா?
பணம் முக்கியம் இல்ல, படிப்புக்கும் பணத்துக்கும் அந்த ஒரு கனெக்ஷன். ஏன்னா நீங்க அப்பயே அவ்வளோ படிச்சிருக்கீங்களா, அதுக்காக கேட்கணும்னு தோணுச்சு.
நான் அப்போவே படிக்கலை, இப்போ தான் படித்தேன்.
இப்போ வரைக்கும் okay
I have done my submitted my thesis for PhD doctorate பண்ணும் பொழுது ரொம்ப சமீபத்தில் தான் பண்ணேன். ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு முன்னாடி.
okay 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 right.
நான் காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது நடிச்சுக்கிட்டு இருந்தேன்.
சரி
நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் இதெல்லாம் படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
Right,
so I made it. எது எனக்கு விருப்பமோ அதை நோக்கி தான் நான் ட்ராவல்.
சரி.
படிப்பு, பணம், இந்த ரெண்டு விஷயம் இருக்குல்ல, இந்த ரெண்டையுமே நான் மைண்ட் பண்ணுறதே கிடையாது.
ம் ம் ம்
அது வருகின்ற நேரத்தில் அது பாட்டுக்கு வரும்.
ம் ம் ம்
ஒன்று genuine to what I am doing, அது மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு நம்புறவன் நான்.
Nice nice.
So சில கலைஞர்களுடைய பேரெல்லாம் உச்சரிக்கவே இல்லை. ஸோ அவங்களையெல்லாம் பதிவில் கொண்டு வரணும், ஆய்வில் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் I started to do the research on comedians.
Okay,
So அதில் தான் எனக்கு டாக்டரேட் PhD.
right. நீங்க தீசிஸ் பண்ணதே தமிழ் சினிமா நகைச்சுவை நடிகர்கள்.
தமிழ் திரைப்படங்களில் நகைச்சுவை அப்படிங்கிற தலைப்பில் தான் ஐ சப்மிட்டட் ஃபார் PhD. அதில் தான் எனக்கு தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் தான் எனக்கு டாக்டரேட் கொடுத்தாங்க.
எக்ஸலண்ட்.
இதில் என்ன சிறப்புனா சார், இந்தியாவிலேயே மொழிக்காக ஆரம்பிக்கப்பட்ட முதல் பல்கலைக்கழகம் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம். அதில் ஒரு actor receiving PhD, I am the only actor awarded PhD.
Wow wow, fantastic.
இது எல்லாவற்றையும் தாண்டி நீங்கள் பேசும்பொழுது நிறைய படிப்பு, பணம் இந்த விஷயத்தையே சொல்கிறீங்கல்ல, இதை தவிர படிப்பையும் பணத்தையும் தாண்டி இன்னொன்று இருக்குது சார், வாழ்தல்.
ம் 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 ம்
எது உனக்கு பிடிக்குமோ அதற்கு ஜென்யூனாக வாழ்தல், அதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட். அதனால தான் நான் நிறைய இன்டர்வியூஸ் கொடுக்குறவன். யார் ஒரு கேப்பு கிடைச்சாலும் நான் உடனடியாக அதிக இன்டர்வியூ. இப்போ நான் ஃபேஸ்புக்கு, என்னுடைய ஃப்ரெண்டு கூட இப்போ லேட்டஸ்ட்டாக கேட்டார், சார்லி நீங்கள் இன்ஸ்டாவில் இருக்கீங்க அப்படின்னாரு.
ம்
No, I mean KK Nagar அப்படின்னு. யோ, ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாவில் ஏதாவது இருக்கீங்களாயா அப்படின்னா, இல்லை சார், நான் அந்த மாதிரி எனக்கு அக்கௌண்டெல்லாம் எதுவுமே இல்லை.
சரி.
அதுக்கு ஒரே ஒரு காரணம், நான் அதிகமாக வெப்சைட்ஸ் நிறைய இன்டர்வியூஸ் நிறைய கொடுக்குறேன். எந்தெந்த டைமுக்கெல்லாம் எப்போ இன்டர்வியூ கொடுக்கக்கூடாது, எப்போ கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது.
ம்.
திருப்பி திருப்பி வந்துட்டு இன்னும் போகவே இல்லையா, இன்டர்வியூவாக கொடுத்துக்கிட்டே இருக்கான் அப்படின்றவாங்க. ஸோ அதையும் நம்ம பார்த்து தான் எச்சரிக்கையாக தான் கொடுக்கணும், அவங்களுக்கு திகட்டிடக்கூடாது. ஸோ இந்த எதிர்பார்ப்புகளுக்கு வித்து ஃபேன்ஸோட உள்ள கனெக்ஷன் கொடுக்கறது எனக்கு இந்த இன்டர்வியூஸ், இந்த வெப்சைட்ஸ் மூலமாக கொடுக்கறது.
யா யா
இப்போ கலாட்டாவில் உள்ளே வரந்தோம்னா நமக்கு அது the viewership will be more. ஒவ்வொரு சேனலுக்கும் அப்படி இருக்குது. எனக்கு மெயினாக சொல்லக்கூடியது திருப்பி திருப்பி நான் எல்லா இன்டர்வியூலையும் பதிவு பண்ணுறது ஒன்றே ஒன்று தான் sir. Cinema is not my profession, it's my passion.
நன்றி நன்றி. Thank you so much and all the best for the movie. நன்றி.
Thank you sir.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
GT Holidays, South India's number one travel brand.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணம் விவாஹா சென்னை சில்க்ஸ்.